நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் tnpscயில் கேட்ட ஒரு மேக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வெகு விரைவில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு உண்டான அறிவிப்பு வரப்போகுது. சரிங்களா? அறிவிப்பு வரப்போகுது. அதில் பார்த்தீங்கன்னா முப்பது கொஷின் கேட்பாங்க. tnpscயில் குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா tnpscயில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆப்டிடியூட் வந்து இடம்பெறுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியில் முப்பது கொஷின் வந்து இடம்பெறப்போகுது. சரிங்களா? அப்பப்போ நம்ம சின்ன சின்ன மேக்ஸ் வந்து பார்க்கலாம். சரி, இது கொஷினாக நம்ம பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட உலோக கோளத்தை உருக்கி ரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட சிறிய கோளமாக மாற்றினால் எத்தனை கோளங்கள் கிடைக்கும்? சரிங்களா? கோளத்தின் கன அளவு பார்த்திங்கன்னா அதுக்குண்டான formula four by three pi r cube. சரிங்களா? Pi r cube. அதுபடி பார்த்திங்கன்னா four by three four by three pi இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்படியே கீழே போட்டு ஃபோர் பை த்ரீ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. சரிங்களா? அப்படியே இதை அடிச்சிருங்க. ஃபோர் பை த்ரீக்கு ஃபோர் பை த்ரீ பை பை. சரிங்களா? இதை அடிச்சிங்கன்னா பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்படியே இதெல்லாம் அடிச்சிங்கன்னா பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்படியே இந்த ரெண்டால் அடிச்சிங்கன்னா பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஆக பதினாறு மேலே நின்று பார்த்தீங்கன்னா பதினாறு பெருக்கல் பதினாறு பெருக்கல் பதினாறு. இதை அடிச்சிங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு. சரிங்களா? இதுதான் ஆன்சர், நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. மேலேயும் கீழேயும் போட்டு அந்த ஆரத்தை வந்து அடித்தா இந்த ஆன்சர் வந்துடும். இதுதான். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். மேலேயும் கீழேயும் ஆரத்தை four by three pi r cube போட்டு அந்த மேலே முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் கீழே ரெண்டு சென்டிமீட்டரும் ஆரத்தை போட்டு அதை அடிச்சிங்கன்னா இந்த நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆன்சராக வந்துடும். சரிங்களா? இதுதான் ஆன்சர். அடுத்தடுத்த சின்ன சின்ன மேக்ஸு உங்களுக்கு வீடியோ பதிவாக வரும். நன்றி.